வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய ஃபிஃப்டி ஃபிஃப்டியோட தொண்ணூற்றி ஏழாவது குழுக்களுடைய ஒரு சின்ன கால்குலேஷன் கணக்கு பார்க்க போகிறோம். இதில் வந்து நம்ம தரவாக வந்து செக் பண்ணி பார்த்துட்டோம். நமக்கு ஒரு சூப்பரான நம்பர் கிடைக்கிது. திரும்ப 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 எல்லாத்துலேயுமே ஒரே நம்பர் தான் திரும்ப கிடைக்கிது. பட் அது என்ன நம்பர் அப்படிங்கிறத பார்ப்போம், சரிங்களா? இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, முதல்ல வந்து ஒரு கணக்கு முறையை பயன்படுத்தி ஒரு மூணு நம்பரை ஜென்ரேட் பண்ணி எடுக்க போகிறோம். எடுத்ததுக்கப்புறம் அந்த நம்பரை பயன்படுத்தி இன்னொரு நம்பரை பயன்படுத்தி அதில் நம்ம என்ன பண்ணணும், ஃபஸ்ட்டு வந்து தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சு அப்படிங்கிற நம்பரை கணக்கில் வச்சுட்டு நமக்கு இந்த ட்ராக், அதாவது முந்நூற்றி பத்தொம்போது அப்படிங்கிற நம்பர், இன்றைக்கி முந்நூற்றி பத்தொம்போது அடித்தாங்க இல்லையா? முந்நூற்றி பத்தொம்போதுலேருந்து நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் பெருக்கல் முறையில் நம்ம எடுக்கிறோம் அப்படிங்கிறத பார்ப்போம். அதிலேருந்து நம்ம இந்த பெருக்கல் முறையிலேருந்து எடுக்கப்பட்ட நம்பரை வச்சு அடுத்த ஒரு ட்ரிக்குக்கு உட்படுத்துகிறோம். அடுத்தது வந்து நம்ம ஒரு இன்னொரு கணக்கு கால்குலேஷன் மெத்தட், அதாவது இரநூத்தி தொண்ணூற்றி ஏழு இதுக்கு நம்ம பயன்படுத்துகிறோம், சரிங்களா? பயன்படுத்தி அதுலேருந்து ரெண்டு நம்பரை பிரித்து எடுத்து மொத்தமாக நம்ம ஒவ்வொரு நம்பராக பிரித்து எடுத்து ஃபைனலாக நமக்கு என்ன நம்பர், நேற்று எப்படி நம்ம கொடுத்தோம், மூணாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும், ஏ போர்டுலேயே ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு சொன்னோம், வந்திருந்ததா? அதே மாதிரி தான் இந்த ட்ராவ்லையும் நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பர் மட்டுமே கொடுக்க போகிறோம். நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். நம்ம கொடுத்தது நேற்று ரொம்ப சிம்பிளாக கொடுத்தோம். மூணாம் நம்பர் சூப்பராக வந்து விழுகுன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி மூணாம் நம்பர் ஒன்பதாம் நம்பர் வந்து விழுந்துச்சு. அதே கணக்கு தான் இன்றைக்கி நம்ம கொடுக்குறோம். நம்ம தொடர்ந்து வந்து ஒரு மூணு நாலு ட்ராவாக வந்து நம்ம வெறும் இந்த இந்த கணக்கு முறையை பயன்படுத்தி நிறைய வின்னிங் எடுக்கிறோம். கண்டிப்பாக நமக்கு தொடர்ந்து வின்னிங் இருக்குது. ஏன்னா நம்ம அந்தளவுக்கு ரிஸ்க் எடுத்தால் ஒரு நம்பர் கொண்டு வரோம், சரிங்களா? அதே மாதிரி நமக்கு இந்த ட்ரா நமக்கு என்ன பண்ணுறோன்னா, எப்போயுமே எப்படி கொடுக்குறோம், ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஏழு ஏழு ட்ரா, சரிங்களா? அதே மாதிரி இதே ஏழு ட்ரா, இந்த ஏழு ஏழு பதினாலு ட்ரா. இப்போ மொத்தமாக நம்ம ஏழு ட்ராவுக்கு ஒரு ட்ரிக்கு கொண்டு வரோம், சரிங்களா? ஒரு கணக்கு கொண்டு வரோம், ட்ரிக்குன்னு சொல்லக்கூடாது, ஒரு கணக்கு கொண்டு வரோம். அந்த கணக்கை கொண்டு வந்து அந்த கணக்கில் நமக்கு பேசிக்காக கிடைக்கிற நம்பரும், அடுத்த ஒரு கணக்கு நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஒரு கணக்கு என்ன கொண்டு வரோம், தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சு, அதே மாதிரி இரநூத்தி தொண்ணூற்றி ஏழு, இந்த ரெண்டு கணக்கு முறையிலையும் நம்ம பயன்படுத்தி ஒரு நம்பர் எப்படி வருது, அதுலேருந்து நமக்கு மறுபடியும் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா நூற்றி பதினாலு, அதே மாதிரி தொள்ளாயிரத்தி பதிமூணு, இதெல்லாம் நம்பர்லாம் கணக்கில் வச்சு நம்ம கொண்டு வந்திருக்கோம். கடைசியில் நமக்கு மொத்தம் கிட்டத்தட்ட ஒரு பத்து ட்ரிக்குக்கு மேலே நமக்கு இதில் வரும், பத்து கணக்குக்கு மேலே வரும். அந்த பத்து கணக்கினுடைய முடிவில் என்ன நம்பர் நமக்கு கடைசியில் ஃபைனலாக கிடைக்க போகுது அப்படிங்கிறத பார்ப்போம், சரிங்களா? நம்ம இன்றைக்கி வந்து முடிவு பண்ணிட்டோம், எப்படியாச்சும் நம்ம தரவாக செக் பண்ணி இன்றைக்கி வின்னிங் எடுக்கணும் அப்படின்னு. அதே மாதிரி ஃபஸ்ட்டு ரிசல்ட்டு எட்நூற்றி எண்பத்தி ரெண்டு எட்நூற்றி இருபத்தி ரெண்டு, சரிங்களா? இதுதான் ஃபஸ்ட்டு ரிசல்ட்டு. நம்ம அதை எப்பவும் எட்டு ரிசல்ட்டு கொண்டு வரோம் இல்லையா, அது மாதிரி எட்நூற்றி இருபத்தி ரெண்டு, அதே மாதிரி நூற்றி ஐம்பத்தி ஒன்பது பெருக்கல் போட்டோம்னா தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சு போட்டோம்னா நமக்கு கிடைக்கிற நம்பரு ஜீரோ பத்து, அதில் வந்து நமக்கு ஒன்று ஜீரோ நமக்கு இங்கே பாஸ், சரிங்களா? அதே மாதிரி நூற்றி பத்து தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சு, இதில் வந்து நானூற்றி ஐம்பத்தி அஞ்சு, அது அஞ்சாம் அஞ்சாம் நம்பர் நமக்கு பாஸ். இது மாற்றி எழுதிருக்கிறோம், ரெண்டாம் நம்பர் அஞ்சாம் நம்பர் இல்லைங்களா, அஞ்சாம் நம்பர், ஏன்னா இங்கேயும் அஞ்சாம் நம்பர் தான் வரும், சரிங்களா? அஞ்சாம் நம்பர் இதில் வந்து நமக்கு மறுபடியும் பாஸ் ஏழ்நூற்றி ஐம்பத்தி அஞ்சு நமக்கு கொடுத்தாங்க இல்லையா, அந்த நம்பர் நமக்கு எப்போ கொடுத்தாங்க, ஏழ்நூற்றி ஐம்பத்தி அஞ்சு கொடுத்துருக்குறாங்க பாருங்கள்.
எழுநூற்றி ஐம்பத்தி அஞ்சு நம்ம ரெண்டாம் நம்பர் மாற்றி எழுதிட்டோம். எழுநூற்றி ஐம்பத்தி அஞ்சு இரநூத்தி பத்து இதுலேருந்து கொண்டு வரோம். எட்நூற்றி இருபத்தி ரெண்டு எழுநூற்றி நூற்றி ஒன்று, அதே மாதிரி எழுநூற்றி எழுபத்தி அஞ்சு. சரிங்களா? அதே மாதிரி நூற்றி முப்பத்தி நாலு, அதே மாதிரி நானூற்றி நாற்பத்தி ஒன்பது, ஐநூற்றி எழுபத்தி நாலு, முந்நூற்றி பத்தொம்போது. இதுதான் இந்த இங்கேருந்து ஆரம்பித்து கொண்டு வரோம். நம்ம இங்கேருந்து ஆரம்பித்து நம்ம இந்த ட்ரா வரைக்கும் நமக்கு கொண்டு வரோம். என்ன மாதிரி நம்பர்கள் வருது அப்படிங்கிறத பார்ப்போம். அதில் வந்து நமக்கு அஞ்சாம் நம்பர், அஞ்சாம் நம்பர் திரும்ப நமக்கு நூற்றி நானூற்றி ஐம்பத்தி அஞ்சு அஞ்சாம் நம்பர் பாஸ். அதே மாதிரி எழுநூற்றி எழுபத்தி அஞ்சு தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு, அதில் வந்து நமக்கு பார்த்திங்கன்னா பெருக்கல் போட்டோம்னா நமக்கு நூற்றி இருபத்தஞ்சுன்னு கிடைக்கிது. அடுத்த ட்ராவில் நமக்கு ரெண்டு நம்பருமே பாஸ். அதே மாதிரி ஒன்று அஞ்சு ரெண்டு நம்பருமே பாஸு. அதே மாதிரி நூற்றி முப்பத்தி அஞ்சு பெருக்கல் தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சு. சரிங்களா? போட்டோம்னா நமக்கு தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சுன்னு கிடைக்கிது. இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அந்த ஒன்பதாம் நம்பர் அழகாக பாஸ். சரிங்களா? இங்கே அதே மாதிரி நானூற்றி நாற்பத்தி ஒன்பது பெருக்கல் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சு போட்டோம்னா நமக்கு எழுநூற்றி தொண்ணூற்றி அஞ்சுன்னு கிடைக்கிது. நமக்கு இதில் வந்து நமக்கு அஞ்சாம் நம்பர் பாஸ். சரிங்களா? அதே மாதிரி ஐநூற்றி எழுபத்தி நாலு பெருக்கல் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சு போட்டோம்னா நமக்கு என்ன கிடைக்கிது? நூற்றி எழுபதுன்னு கிடைக்கிது. இதில் ஒன்றாம் நம்பர் மறுபடியும் இங்கே பாஸ் ஆயிடுச்சு. அதே மாதிரி முந்நூற்றி தொண்ணூ முந்நூற்றி பத்தொம்போது போட்டு தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சுன்னு போட்டோம்னா நமக்கு கிடைக்கிற நம்பர் அறுநூற்றி நாற்பத்தி அஞ்சு. சரிங்களா? அறுநூற்றி நாற்பத்தஞ்சு கிடச்சிருக்கு. சரிங்களா? இப்போ அந்த அதே அறுநூற்றி நாற்பத்தி அஞ்சுலேருந்து ஏதாவது நம்பர் அடுத்த கணக்கு முறையில் நமக்கு கிடைக்குதா அப்படிங்கிறத பார்ப்போம். சரிங்களா? அதே மெத்தேட் அதே கணக்கு தான். சரிங்களா? எட்நூற்றி எண்பத்தி ரெண்டு எட்நூற்றி இருபத்தி ரெண்டு பெருக்கல் இரநூத்தி தொண்ணூற்றி ஏழு போட்டோம்னா நமக்கு நூற்றி முப்பத்தி நாலு, அதில் ஒன்றாம் நம்பர் பாஸ். அதே மாதிரி அது ஏன் இப்படி சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எட்டாம் நம்பர் இருக்குது, எட்நூற்றி இருபத்தி ரெண்டு. அது அடுத்த நம்பர் என்ன இருக்குது? நூற்றி ரெண்டு. சரிங்களா? இது வேறு நம்பர், இது வேறு நம்பர். இது ரெண்டுக்கும் சேர்ந்த மாதிரி ஒரு நம்பர் ஜென்ரேட் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னா அதுக்கான கீ நம்பரை கண்டுபிடிக்கிறது தான் ரொம்ப பெருசு. சரிங்களா? ரெண்டு ஒன்பது ஏழு வித்தியாசமான நம்பர் பார்த்தீங்களா? அதுதான் சொல்கிறேன் நான். இந்த மாதிரி தான் நம்பர் கிடைக்கும். ஏன்னா இது ரெண்டுத்துக்கும், அதாவது இது பெரிய நம்பர், இது சின்ன நம்பர், ரெண்டு நம்பரையுமே சமாளித்து ஒரு நம்பர் கொண்டு வந்து கொடுக்கணும் அப்படின்னா அது கொடு அதுக்கு பேர் தான் கீ நம்பர். சரிங்களா? நல்லா புரிஞ்சுக்கோங்க, அதுதான் கீ நம்பர். இப்போ வந்து நம்ம இந்த இரநூத்தி இருபத்தி நாலுக்கான ஒரு ஒரே ஒரு கீ நம்பர் தான் நமக்கு கிடச்சிருக்கு. இந்த ஒரு கீ நம்பர்லேயே நமக்கு எவ்வளோ அருமையாக வின்னிங் வருது பார்த்திங்கன்னா, ஒரு நம்பர் அழகாக பாசிபிலிட்டி. அதே மாதிரி இந்த மூணுக்கும் ஒரே ஒரு கீ நம்பரை கண்டுபிடிக்கணும் ரொம்ப கஷ்டம். அதுவும் அதில் வந்து எட்நூற்றி இருபத்தி ரெண்டுக்கான ஒரு கீ நம்பர் இருக்கும். ஒரு மூணு நம்பர் தான் இருக்கும். எட்நூற்றி இருபத்தி ரெண்டுக்கு ஒரு மூணு நம்பர் கீ நம்பர் இருக்கும். அந்த கீ நம்பர் எடுத்துட்டோம்னா ஃபுல் ரிசல்ட் நம்ம எடுக்க முடியும். அடுத்த நாள் ரிசல்ட்டு ஃபுல் ரிசல்ட் எடுக்க முடியும். அதுதான் கீ நம்பர். இதில் ஒரு நம்பர் நமக்கு கிடைச்சாலே நமக்கு அடுத்த நாள் வின்னிங் கிடச்சிரும். சரிங்களா? அது மாதிரி தான். அதில் ஒவ்வொரு சில ரெண்டு நம்பர் கிடைக்கும். அப்போ வந்து ரெண்டு ரெண்டுமே நமக்கு கிடைச்ச மாதிரி தான். இப்போ இதில் கிடச்சிருக்கு இல்லையா நமக்கு இங்கே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இங்கே பாருங்கள், இங்கே கிடச்சிருக்கு இல்லையா நூற்றி இருபத்தி அஞ்சுன்னு கிடச்சிருக்கு இல்லையா? நூற்றி இருபத்தி அஞ்சு அப்படின்னு கிடச்சா நம்ம வந்து தொள்ளாயிரத்தி அதாவது ஏழ்நூற்றி எழுபத்தி அஞ்சுக்கு ரெண்டு நம்பர் கீ நம்பர் கிடச்சிருச்சு. தொண்ணூ தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சு அப்படிங்கிறதுல ரெண்டு நம்பருமே நமக்கு கிடச்சிருக்கு. தொள்ளா இது ஏழ்நூற்றி பாருங்கள் நான் சொல்கிறேன்னா ஏழ்நூற்றி எழுபத்தி அஞ்சு அப்படிங்கிற நம்பருக்கு கீ நம்பர் ரெண்டு நம்பர் கிடச்சிருக்கு நமக்கு. புரியுதுங்களா? தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சு அப்படிங்கிற நம்பர். இப்போ நீங்கள் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சு வரப்போ நீங்கள் போட்டிங்கன்னா நம்ம அடுத்த நாள் கீ நம்பரில் நமக்கு ரெண்டு நம்பர் கண்டிப்பாக கிடைக்கும். சரிங்களா? நீங்கள் எப்போயாவது தொள்ளாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி அஞ்சுன்னு வருதுன்னா இந்த இந்த கீ நம்பரை போடலாம். தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சுங்கிற கீ நம்பர் நம்ம போடலாம். போட்டோம் அப்படின்னா அடுத்த ரிசல்ட்லேருந்து நமக்கு ரெண்டு நம்பர் எடுத்து கொடுக்கும். சரிங்களா? அதே மாதிரி இதே மாதிரி தான் மூணு அஞ்சு இது ஏதாவது ஒரு ரெண்டு நம்பர் மேட்ச் பண்ணி கொடுத்துரும். சரிங்களா? இப்போ நீங்கள் எப்போயாச்சும் எழுநூற்றி எழுபத்தஞ்சுன்னு வந்தால் அந்த கீ நம்பர் உங்களுக்கு மேட்ச் ஆகும். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நமக்கு எட்நூற்றி இருபத்தி ரெண்டு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இரநூத்தி தொண்ணூற்றி ஏழு போட்டோம்னா நமக்கு கிடைக்கிற நம்பர் மூணு நம்பர் கிடைக்கிது. அதில் ஒன்றாம் நம்பர் பாஸ் மறுபடியும். அதே மாதிரி நூற்றி பத்து. சரிங்களா? நூற்றி ஒன்று, அதில் வந்து பார்த்திங்கன்னா பெருக்கல் தொள்ளாயிரம் இரநூத்தி தொண்ணூற்றி ஏழு. சரிங்களா? தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு இதில் ஏழாம் நம்பர் பாஸ். சரிங்களா? அதே மாதிரி எழுநூற்றி எழுபத்தி அஞ்சு பெருக்கல் இரநூத்தி தொண்ணூற்றி ஏழு போட்டோம்னா நூற்றி எழுபத்தி அஞ்சு. அதை வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இதுலேயே நமக்கு ரெண்டு நம்பர் கிடச்சிருச்சு. பார்த்தீங்கன்னா இதுதான் சொல்கிறேன் நான், இதுதான் நம்ம சொல்கிறேன். பாருங்கள், ரெண்டு நம்பர் கிடச்சிருக்கு பாருங்கள், ஒன்று அஞ்சு கிடச்சிருக்கு பாருங்கள். அது எப்படி கிடச்சிருக்கா? அந்த மாதிரி தான் சொல்கிறேன். அதே மாதிரி இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அந்த பாருங்கள், அதை அங்கேருந்து நம்ம கிடச்சதுல நமக்கு இங்கே இங்கே வந்து அஞ்சாம் நம்பர் கிடச்சிருக்கு. அந்த அஞ்சாம் நம்பர் நமக்கு அழகாக இருக்குது. இங்கே ஒரு ஒன்பதாம் நம்பர் கிடச்சிருக்கு. அதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது நமக்கு ரெண்டு நம்பர் இங்கே மேட்ச் ஆகிருக்குன்னு அர்த்தம். சரிங்களா? அதே மாதிரி நூற்றி நூற்றி எழுபத்தி அஞ்சு இல்லையா, அதில் நமக்கு கிடச்சிருச்சு. அதே மாதிரி நூற்றி முப்பத்தி அஞ்சு பெருக்கல் போட்டிங்கன்னா பெருக்கல் போட்டு இரநூத்தி எழுபத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ஏழு போட்டிங்கன்னா ஜீரோ தொண்ணூற்றி அஞ்சு. இதில் வந்து நமக்கு ஒன்பதாம் நம்பர் மறுபடியும் பாஸ். அதே மாதிரி நானூற்றி நாற்பத்தி ஒன்பது பெருக்கல் இரநூத்தி தொண்ணூற்றி ஏழு. சரிங்களா? அதே மாதிரி முந்நூற்றி ஐம்பத்தி மூணு இதில் வந்து நமக்கு அஞ்சாம் நம்பர் பாஸ். அதே மாதிரி எழுநூற்றி ஐநூற்றி எழுபத்தி நாலு பெருக்கல் இரநூத்தி தொண்ணூற்றி ஏழு போட்டிங்கன்னா நமக்கு நா நானூற்றி எழுபத்தி ஒன்பது. சரிங்களா? நமக்கு அடுத்த நாள் இதில் வந்து ஒன்றா அடுத்தது வந்து நமக்கு பாஸ் ஆகிடுச்சு ஒன்பதாம் நம்பர். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் நம்பர். அதே மாதிரி முந்நூற்றி பதினேழு, அதே மாதிரி இரநூத்தி தொண்ணூற்றி ஏழு போட்டிங்கன்னா நமக்கு கிடைக்கிற நம்பர் எழுநூற்றி நாற்பத்தி மூணு. சரிங்களா? இப்போ வந்து நமக்கு என்ன கிடச்சிருக்கு? ஃபஸ்ட்டு ரிசல்ட்டு நமக்கு என்ன கிடச்சிது? ஆறுநூற்றி நாற்பத்தி அஞ்சு. செகண்ட் ரிசல்ட் என்ன கிடச்சிது? ஏழ்நூற்றி நாற்பத்தி மூணு. சரிங்களா? அப்போது இதுலேருந்து நமக்கு என்ன நம்பர் கிடைக்கும்? நாலாம் நம்பர் ரெண்டு இருக்கும் மேட்ச் ஆகுது. சரிங்களா? அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம்? இப்போ வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு கணக்கு போட்டுருவோமே. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு முந்நூற்றி பத்தொம்போது. சரிங்களா? பெருக்கல் நம்ம என்ன கணக்கு வச்சுருக்கிறோம்? தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு. சரிங்களா? இது போட்டால் நமக்கு என்ன கிடைக்கிது? நூற்றி ஐம்பத்தி நாலு. மறுபடியும் இதில் நாலு நம்பர் கிடைக்கிது. சரிங்களா? அதே மாதிரி முந்நூற்றி பத்தொம்போது பெருக்கல் நம்ம என்ன கணக்கு வச்சுருக்கிறோம்? அறுநூற்றி அறுபத்தி ஒன்பது போட்டால் என்ன கிடைக்கிது? நானூற்றி பதினொன்று. நானூற்றி பதினொன்று கிடைக்கிது. அதே மாதிரி அடுத்த அடுத்த ட்ரிக் என்ன போட்டிருக்கோம் நம்ம? முந்நூற்றி பத்தொம்போது பெருக்கல் ஐம்பத்தி அஞ்சு. சரிங்களா? போட்டால் நமக்கு என்ன கிடைக்கிது? ஜீரோ நாற்பத்தி ஒன்று.
சரிங்களா? இப்போ நமக்கு என்ன கிடச்சிது? இது வரைக்கும் நம்ம போட்ட ட்ரிக்கு எல்லாத்தையும் வச்சு நம்ம என்ன ஜென்ரேட் பண்ணிக்கிறோம்? ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஆறுநூற்றி நாற்பத்தி அஞ்சு, செகண்டு வந்து ஏழ்நூற்றி நாற்பத்தி மூணு, அதுக்கு அடுத்தது வந்து நூற்றி ஐம்பத்தி நாலு, நானூற்றி பதினொன்று, ஜீரோ நாற்பத்தி ஒன்று. புரியுதுங்களா? இப்போ நமக்கு இது வரைக்கும் கிடச்ச எல்லா ட்ரிக்கையும் வச்சு நம்ம எடுக்கும்போது நமக்கு இதில் ஒரு நம்பர் கன்ஃபார்ம் நம்பராக கிடைக்குதா? இதில் வந்து பாருங்கள், நாலாம் நம்பர் கன்ஃபார்மாக வருது. சரிங்களா? இப்போ நாளைக்கு ஒன்றாம் நம்பருக்கான பேஸும் கொஞ்சம் இருக்குது. அப்போ நாளைக்கு நாலு ஒன்றுங்கிற நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? இதைத்தான் நம்ம திரும்ப சொல்கிறேன். நாலாம் நம்பரும் ஒன்றாம் நம்பரும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். எல்லாத்துலேயுமே ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு அஞ்சு ட்ரிக்கு யூஸ் பண்ணியிருக்கிறோம். அஞ்சு ட்ரிக்லேயும் நமக்கு நாலாம் நம்பர் பெஸ்ட்டாக வரும்னு காமிச்சிருக்கு. நாலு ஒன்று. நீங்கள் நாளைக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். நமக்கு இங்கே நாலு ஆறுன்னு கிடைக்கிது, இங்கே நம்ம நாலு ஒன்றுன்னு போட்டிருக்கோம். அவ்வளோதான் வித்தியாசம். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாலாம் நம்பரும் ஒன்றாம் நம்பரும் நாளைக்கு ரொம்ப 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 ஸ்ட்ராங்காக வரணும். இந்த ரெண்டு நம்பருமே உங்களுக்கு அதிகமாக சூட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகுதுன்னா எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரதுனால தான் கொடுக்குறோம். நமக்கு நான் நம்முடைய டெய்லி கெஸிங்லேயும் நமக்கு நாலாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்திருக்கு. அதே மாதிரி தான் இந்த ட்ராவலையும் நாலாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். நாலாம் நம்பர் பிபி ஒன்றாம் நம்பருக்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னு எடுத்துங்க. ஏன்னா நேற்று வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி பதிமூணு கொடுத்துருக்காங்க. அதுலேருந்து ஒரு நம்பர் கண்டினியூவாக பண்ணி உங்களுக்கு நாற்பத்தி ஒன்று, நேற்று முப்பத்தி ஒன்று கொடுத்துருக்காங்க. இப்போ நாற்பத்தி ஒன்று கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. இருந்த எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். நல்ல ரிசல்ட் தான். நம்ம கொடுத்த வரைக்கும் எல்லாமே உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் கணக்கு மெத்தேட் தான், வேறு வேறு எதுவுமே கிடையாது. உங்கள் கண்ணு முன்னாடியே போட்டு காமிச்சிருக்கிற எல்லாமே கணக்கு மெத்தேடு தான். எல்லாமே கீ நம்பர் தான். தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சுங்கிறது கீ நம்பர் தான். அதே மாதிரி இங்கே வந்து இரநூத்தி தொண்ணூற்றி ஏழுங்கிறது கீ நம்பர் தான். தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு, அதே மாதிரி உங்களுக்கு அறுநூற்றி அறுபத்தி ஒன்பது, ஐநூற்றி ஐம்பத்தி அஞ்சு எல்லாமே கீ நம்பர் பேஸை வச்சு தான் கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக நமக்கு நாற்பத்தி ஒன்று வின்னிங் நம்பர் நாளைக்கு கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.